குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi துலா ராசிக்கு என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். துலா ராசிக்கு பாருங்கள், குரு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் குரு. துலாத்துக்கு நல்பலன் செய்யாதவர் குரு. ஏன்னா மூணுக்குடையவர் குரு ஆறுக்கும் இடமும் நல்ல இடம் இல்லை பார்த்தீங்களா? அவர் போய் முதல்ல மறைஞ்சிட்டார் எட்டில். அப்போ கெட்டவன் கட்டிட கிட்டினால் ராஜயோகம். அப்போ மூணு கூடையவனும் ஆறு கூடையவனும் எட்டில் போயிட்டார். எட்டில் குரு வரவே கூடாதுங்க. எட்டில் வந்து பட்டம் இழக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நமக்கு எட்டில் குரு இருந்தாலும் துலா ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் வீட்டுக்கு போகிறார். ஏன்னா துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். இப்போ துலா ராசிக்கு எட்டில் மறைஞ்சாலும் நன்மைகள் தான் செய்ய போகிறார். அதனால் வந்து எட்டில் குரு வந்துருச்சேன்னு கவலையை விட்டுருங்க. நேராக தனது அஞ்சாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். தூக்கம் இல்லாமல் படுத்து படுத்து புரண்டவங்களுக்கு பாருங்கள், இப்போ சுகமான தூக்கம் வரப்போகுது. அந்த மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடங்கிறது படுக்கை ஸ்தானம். தனியாக படுக்க மாட்டாங்க. இப்போ கல்யாணமாகி துணையோடு படுக்க போகிறாரு. ஏசி தான். அந்த மாதிரி சுகமான படுக்கைன்னா சகல வசதியோட படுக்கை சுகம் முதல் கிடைக்கும். அடுத்தது சுப செலவுகள், புத்திர வகை, அந்த மாதிரி கல்யாணம், திருமணம், இந்த மாதிரி சுப காரியங்களில் சுப செலவில் அக் எக்கச்சக்கமான செலவுகளை செய்வார். இந்த எட்டில் இருக்கிற குரு எப்படி செய்கிறார்னா சுப செலவுகளை கொடுத்து நம்மளை சங்கடப்படுத்துவார். அந்த எட்டில் இருக்கிற குருவுக்கு உள்ள பலன் உண்டுங்க. அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பத்து ரூபா செலவை இருபது ரூபாயா செலவு பண்ணி நம்மளை மனசை சங்கடமும் படுத்துவார் தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. எட்டாம் இடத்தை குருங்கிறது அந்த வேலை செய்வார். அடுத்தபடியாக பாருங்கள், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்த சலசலப்பு நீங்கி குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும், குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். அடுத்துல பாருங்கள், குடும்பத்தில் வந்து திருமணம் நடக்கும், எல்லா நிகழ்ச்சியும் நடக்குங்க. அதாவது குரு குடும்பஸ்தானத்தை பார்த்துறார், தனஸ்தானத்தை பார்த்துறார். பண பணப்புழக்கம் எக்கச்சக்கமாக இருக்கும், கேட்ட இடத்துல கிடைக்கும். அந்த மாதிரி பணம் வந்தால் தானே செலவு பண்ணணும். செலவு அதிகம்னு இருக்குது இந்த குரு. அதே பணத்தையும் பார்க்குறார். பாருங்கள், துலா ராசிக்கு அப்படி ஒரு யோகம். விரயஸ்தானத்தையும் குரு பார்க்குறார், தனஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். கேட்ட இடத்துல என்ன தேவையோ அதுக்கு கரெக்டாக பணம் கிடைக்குதுங்க. பணம் வேணுமே, தேவை வச்சிட்டோமேன்னு நினைக்கிறோம், கரெக்டாக பணம் கிடச்சிரும். பாருங்கள், தனஸ்தானத்தையும் பார்க்குறார், விரயஸ்தானத்தையும் குரு ஒரே நேரத்தில் பார்க்குறார்.
அடுத்தபடியாக பாருங்கள், இந்த குரு வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போ சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள்லாம் நமக்கு கிடைக்குதுங்க. வாகனம் நல்லா இருக்கிற வாகனத்தை விற்க வைப்பார், திருப்பி வேறு புது வாகனம் வாங்க வைப்பார். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரே குரு. நாலாம் இடங்கிறது வீடு. அப்போ வீடு கட்டின பிரச்சனை எல்லாம் இருக்கும் இருந்திருக்கும். அந்த வீடு கட்டின பிரச்சனையை அந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த வீடு கட்டின பிரச்சனைக்கு ஏற்பட்ட கடன்லாம் நிவர்த்தி பண்ணுவார். நமக்கு வ நமக்கு நல்லது செஞ்சு கொடுப்பார். அம்மாவால் படாத பாடுபட்டிருப்போம், அந்த தாய்க்கு வந்து இப்போ சுகம் வந்துருச்சு. அப்போ தாயோ தாயினால் நமக்கு ஆதாயம் கிடைக்கிது, சொத்து கிடைக்கிது, சுகம் கிடைக்கிது, வாகனம் கிடைக்கிது. தாயோட அஞ்சில் சனி இருந்தால் தாய் முடக்கம்னு அர்த்தம். குரு பார்த்துட்டார் இப்போ தாய் ஸ்தானத்தை. அப்போ படுத்திருந்தவங்க எந்திரிச்சிருப்பாங்க, எந்திரிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நமக்கு நன்மைகள் நடக்க போகுது. தாயால் ஆதாயம், வாகனத்தால் ஆதாயம், சொத்தால் ஆதாயம், வா இந்த மாதிரி சொத்து, சுகம், வண்டி, வாகனஸ்தானத்தை குரு பார்த்துருக்கார். ஆக எட்டில் மறைந்த குருவும் நமக்கு நிறைந்த செல்வத்தை கொடுக்க போகிறார் துலா ராசிக்கு. ஏன்னா பார்க்குற இடத்தை விருத்தி பண்ணுவாருங்கிறது, குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது இப்போ துலா ராசிக்கு கிடச்சிருக்குங்க. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதும் தனஸ்தானத்தை பார்க்குறதும் சுகஸ்தானத்தை பார்க்குறதும் குரு கொடுக்கறதுனால் சகல வகையிலையும் எட்டாம் இடத்து குரு நமக்கு நன்மை தான் செய்ய போகிறார் துலா ராசிக்கு. அப்படி ஒரு லாட்ரி ப்ரைஸ் அடிக்குதுங்க, திடீர் திடீர்னு நடக்குதுங்க. திடீர் தன பிராப்தி நடக்க போகுது துலா ராசிக்கு. அது மாதிரி ஒரு நன்மைகள் நடக்குதுங்க. அனை அந்த எல்லா துலா ராசிக்காரங்களும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. வணக்கம்.